குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வைகாசி விசாகம் கண்டிப்பாக இன்றைக்கி வேலுக்கு அபிஷேகம் பண்ணியே ஆகணும் அப்படின்னு கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு அபிஷேகம் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஏன்னா சென்னை ஷிஃப்ட் ஆனதுக்கப்புறம் பண்ணவே இல்லை, ரொம்ப நாள் ஆச்சு வேலுக்கு அபிஷேகம் பண்ணி. அதோட சரி இன்றைக்கி பண்ணிடலாம் அப்படின்ட்டு வேலுக்கு அபிஷேகம் பண்ணிட்டேன். ரோஜா பூ தான் கோயிலுக்கு போயிட்டு வரும்போதே அங்கேயே வாங்கிட்டு வந்தேன். சரி அதை போட்டுட்டு அப்புறம் பால், சந்தனம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா திருநீர் வச்சு அபிஷேகம் பண்ணேன். 3 பொருள் வச்சு தான் அபிஷேகம் பண்ணேன். சந்தனம் வந்து திருச்செந்தூர் போயிருந்தப்ப அங்கே கொடுத்தது அபிஷேக சந்தனம், அது வச்சுருந்தேன் ஃப்ரிட்ஜுக்குள்ளே. சரி இன்றைக்கி அதில் பண்ணலாம் வேலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அபிஷேகம் பண்ணியாச்சு. பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நான் சாப்பிட்டேனே. டேட்ஸ் காலையில் வந்து டேட்ஸ் மில்க் ஷேக் கொஞ்சம் குடித்தேன். அதுக்கப்புறம் வந்து இந்த டேட்ஸை சாப்பிட்டுட்டு, ஏன்னா மெடிசன் சாப்பிட்றதுனால ஃபுல் டைம் விரதம் இருக்க முடியாது என்னால். அதுக்கப்புறம் டேட்ஸை சாப்பிட்டுட்டு விரதத்தை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் சாப்பிடவே ஆரம்பித்தேன். எல்லாருக்கும் முருகனுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். யார் யார் என்னென்ன வேண்டுதல் வச்சுருக்காங்களோ அவங்களோட எல்லா வேண்டுதலும் நிறைவேறட்டும் அப்படின்ட்டு முருகன்கிட்ட நான் மனசார வேண்டிக்கிறேன். முருகனை வணங்குங்க. முருகனை என்றைக்குமே கையை விட்டுறாதீங்க. அவர் உங்கள் கூடயே வருவார். சுகமே சொல்க.